Welcome to G V Blogs. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்ட் டூ ஆஃப் சீர்காழி நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். பார்ட் ஒனில் வந்து நம்ம அஞ்சு கோயில் பார்த்தோம். அதாவது மொத்தம் பன்னெண்டு கோயில்கள். அதில் ரெண்டு கோயில் வந்து ஒரே கோயிலாக கன்சிடர் பண்ணுறாங்க இங்கே நூற்றி எட்டு திவ்ய தேசத்தில். போன வீடியோவில் வந்து நம்ம அஞ்சு கோயில் பார்த்தோம். இப்போ வந்து மிச்சம் ஆறு கோயிலை பார்ப்போம். நம்ம முதல்ல பார்க்க போகிறது திருவாழி திருநகரி. இதில் வந்து ரெண்டு கோயில் இருக்குங்க. அழகிய சிங்கர் கோயில், அப்புறம் ரங்கநாதர் கோயில். அழகிய சிங்கர் வந்து லட்சுமி நரசிம்மர் கோயில். இங்கே மூலவர் வந்து லட்சுமி நரசிம்மர், தாயார் அமிர்த கடவள்ளி தாயார். இந்த கோயில் ஸ்தல வரலாறு வந்து நரசிம்மர் வந்து அவதாரம் எடுத்து இரண்யனை அழித்தார் இல்லையா, அப்போ வந்து மிகவும் உக்கிரமாக இருந்தார். இதை கண்ட தேவர்கள் மற்றும் முனிவர்கள் ரொம்ப வந்து பயந்து போய் கவலை கொண்டு மகாலட்சுமியை வந்து வேண்டிக் கொண்டார்கள், நீங்கள் தான் அவரை சாந்தப்படுத்த வேண்டும் என்று. அப்போ மகாலட்சுமி வந்து எம்பெருமானுடைய வலது தொடையில் உட்கார்ந்து ஆலிங்கனம் செய்து கொண்ட இடம். அதனால் இது திரு ஆலிங்கனம் என்று பெயர் பெற்று பின்னர் திருவாழி என்று பெயர் பெற்று வருகிறது. இந்த கோயிலோடு சேர்த்து நம்ம திரு கல்யாண ரங்கநாதர் கோயிலையும் சேர்த்து தான் நம்ம பார்க்குறோம். இங்கே வந்து மூலவர் வந்து வேதராஜன், தாயார் வந்து அமிர்தவல்லி தாயார். இந்த கோயில் ஸ்தல வரலாறு வந்து பிரம்மதேவரின் மகனான பிரஜாபதி மோட்சம் வேண்டி தவம் இருக்கான் பெருமாளை நோக்கி. பெருமாள் வர தாமதமாகவே திருமகள் கோபித்து கொண்டு அங்கே இருக்கிற குளத்து தாமரைக்குள்ளே ஒழிஞ்சுக்கிறாங்களாம். அப்போ பெருமாள் வந்து தேவியை தேடி கொண்டு வந்த இடம்தான் இது. ஸோ இந்த இடம் ரங்கநாதர் கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இதுவும் லட்சுமி நரசிம்மர் கோயிலும் ஒன்றாக சேர்ந்து பார்க்க வேண்டும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது நாராயண பெருமாள் கோவில். இது திருமணிமாட கோயில் என்று அழைக்கப்படுகிறது. இத்திருக்கோயில் திருமங்கை ஆழ்வாரால் மங்களாசாசனம் பெற்ற இடம். இத்திருத்தலத்தில் எம்பெருமான் அமர்ந்த கோலத்தில் இருக்கார். தாமரை மலர் மேல் வந்து அவருடைய பாதத்தை வைத்தபடி இருக்கிறது. தினமும் சூரிய கதிர்கள் வந்து எம்பெருமான் மேலே விழறதுனால இந்த கோயில் நந்தா விளக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது திரு காவலம்பாடி கோபாலகிருஷ்ணன். இங்கு ருக்மிணி பாமா சமேதரா வந்து எம்பெருமான் இருக்கார். காவலம் என்றால் பூக்கள் நிறைந்த இடம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதேமாதிரி காவலம்னா யானை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ யானை வந்து இத்திருத்தலத்தில் வந்து காத்து அருள் புரிந்ததால் இத்திருத்தலத்துக்கு திருக்காவலம்பாடி என்று அழைக்கப்படுகிறதுன்னு சொல்கிறாங்க. இங்கு வந்து அழகிய பூந்தோட்டம் உள்ளதால் கிருஷ்ணர் வந்து இந்த இடத்தை விரும்பி இங்கு வந்து அமர்ந்து ருக்மிணி பாமாவுடன் காட்சி அளிக்கிறார். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருக்காழிச்சீராம விண்ணகரம் தாடாளன் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை திருவிக்ரம நாராயணன் திருக்கோயில் என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த கோயில் மூலவர் வந்து திருவிக்கிரம தாடாளன், அதாவது நின்ற கோலத்தில் உலகளந்த பெருமாள், தாயார் வந்து லோகநாயகி. இத்திருக்கோவில் தாளாளன் என்று இருந்தது. அது வந்து மருவி தாடாளன் ஆயிடுச்சு. அதாவது எம்பெருமான் வந்து தன் தாள்களால் எல்லா உலகையும் அளந்ததால் இவ்விடத்துக்கு தாளாளன் என்று இருந்தது. அடுத்து நாம் பார்க்க போகிறது பள்ளிக்கொண்டான். அதில் வந்து திருத்தெற்றியம் என்ற இடத்துல இருக்குது. இது வந்து நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள் சீர்காழியில் இருக்கிறதுலையே ரங்கநாதர், அதாவது சயன பெருமாள் இவர் ஒருத்தர் தான். அடுத்து நம்ம பார்க்க போகிறது திருமணிக்கூடம் வரதராஜ பெருமாள். இத்திருக்கோயிலில் சந்திரன் வந்து தன்னுடைய சாபத்தை நீக்கி கொண்ட இடம். அதாவது தக்ஷனுடைய இருபத்தி ஏழு மகள்களையும் திருமணம் செய்து கொண்ட சந்திரன் இருபத்தி ஏழு மகள்களையும் ஒரே மாதிரி வந்து பாசத்தோடு பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்லி, ஆனால் ரோகிணி அப்படிங்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலாக பார்த்துக்கிட்டதுனால அவங்க மற்றவங்கெல்லாம் போய் தக்ஷன்கிட்ட முறையிட்டிருக்காங்க. அதனால் கோபமடைந்த தக்ஷன் சந்திரனை வந்து நீ தினம் தினம் தேய்ந்து போக வேண்டும் அப்படின்னு சொல்லி சாபம் கொடுத்து விட்டார். ஸோ அந்த சாபம் நீங்கின ஸ்தலம் தான் இந்த ஸ்தலம். இத்துடன் நாம் திருநாங்கூர் திவ்ய தேசங்கள் அனைத்தையும் பார்த்து விட்டோம். எல்லாரும் சென்று நல்ல தரிசனம் பெற்று வர என்னுடைய மனமான பிரார்த்தனையை வைத்துக் கொள்கிறேன்.